பிரஷர் செக் பண்ண போனீங்களே, செக் பண்ணிட்டீங்களா?
பண்ணல.
ஏன்?
கல்யாணம் ஆயிருச்சான்னு கேட்டாரு. கல்யாணம் ஆயிருச்சுன்னு சொன்னேன். அப்ப கண்டிப்பா ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லிட்டாரு.
ம், அதை எப்படி குறைக்கிறதா?
உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டுனா தானா குறைஞ்சிருமா.
புடவைக்கும் புருஷனுக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? தெரியலையே. புடவை வந்து நினைச்ச பிறகு நினைச்ச பிறகு துவைக்கலாம். புருஷன் நினைச்சப்பெல்லாம் துவைக்கலாம். சத்து சத்துன்னு போட்டு ஒரு
யாரு?
Delivery boy.
எங்க வீட்ல யாரும் பிரெக்னண்டா இல்லையே.
ஒரு அம்மா சாரி எடுத்துட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுச்சுங்க. கோவம்னா கோவம் வீட்டுக்காரனுக்கு. ஏமா உனக்கு எதனா அறிவு இருக்காமா, புடவைய கொண்டு போயிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கிறியே அப்படின்னு. அந்த அம்மா ரொம்ப சைலண்டா சொல்லிச்சு, கட்டினது தான் குளுகுளுன்னு இல்லை, நான் கட்டிக்கிற புடவையாச்சும் குளுகுளுன்னு இருக்கட்டுமே தான் ஏன் கட்டிக்கிறேன்னு.
என்ன வீட்டுக்குள்ள முப்பது நாற்பது மோதிரம் வச்சிருக்கேன் எதுக்கு? நேற்று ஒரு பார்ட்டிக்கு போயிருந்தேங்க, எல்லாரையும் கை கொடுக்குற வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதனால வாய்ப்பு என்னாச்சு, உருவிட்டு வந்திருக்கேன் மோதிரத்தை.
நடுவர்களே, பொண்ணுங்களுக்கும் பசங்களுக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? டிக்டாக் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணா அது பொம்பளை பிள்ளை.
ஓ,
டீ கடை வச்சா அது பொண்டாட்டிய காப்பாத்தினா அது ஆம்பளை பிள்ளை.
என்னுடைய புருஷன் நான் பெருமையா சொல்ல ஆசைப்படுறேங்க. என் வீட்டுக்காரர் சொன்னாரு, நீ கருப்பா இல்லைன்னா உன்னை நான் கட்டியிருக்கவே மாட்டேன்னு. அப்படி சொல்றா என் ஐத்த மவனே. எங்க அத்தை பையன் அவரு. நீ கருப்பா இருந்ததுல தாண்டி உன்னை கல்யாணம் பண்ணேன்னாரு. நான் சந்தோஷப்பட்டேன் சார். உண்மையிலே இங்க இருக்கிற ஆண்கள்ட்ட சொல்றேன், கருப்பா இருக்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணாங்க நீங்க கொடுத்து வச்சவங்க. எங்க வீட்டுக்கார்ட்ட கேட்டேன், ஏன் தங்கம் நான் கருப்பா இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு என்னைய பிடிச்சிருக்கான்னு. என்னை தவிர உன்னை எவனும் பார்க்க மாட்டான்.
புரிஞ்சிருச்சு.
கஷ்டங்கிறது எப்பவுமே நம்ம கூடவே இருக்கும், சந்தோஷங்கிறது அப்பப்ப வந்துட்டு வந்துட்டு போவோம். புரியுதா அப்படின்னு நல்லா புரிஞ்சிச்சுமா அப்படின்னார். என்ன புரிஞ்சிச்சு? கஷ்டங்கிறது பொண்டாட்டி மாரி கூடவே இருக்கும், சந்தோஷங்கிறது கொழுந்தியா மாதிரி அப்பப்ப வந்துட்டு வந்துட்டு போவோங்கிற.
நான் என்ன கேக்குறேன், பொண்டாட்டிய முத வர்ணிக்கிறீங்களா?
வர்ணிக்கணும்.
இல்ல எந்த புருஷனாவது பொண்டாட்டிய வர்ணிக்கிறீங்களா? பொண்டாட்டி தான் புருஷனை வர்ணிக்கிறீங்களாங்க?
யார் பொண்டாட்டியை வர்ணிக்கணும்?
அவங்க உங்க பொண்டாட்டிய தான்.
அது ரொம்ப முக்கியம்.
இப்ப என் புருஷன் இருக்காரு பாருங்க, என் புருஷன் எனக்கு ஒரு வேலையும் செய்ய மாட்டார். சரி, எழுத்த வீட்டுல சாந்தி சாந்தின்னு ஒரு அழகான ஃபிகர் இருக்கு. எழுத்த வீட்டுல அந்த சாந்தி கூப்பிட்டா போதும், உடனே ஆஜராயிருவார். போய் வந்தேன் அப்படின்னு போய் ஆஜராயிருவார்.
உங்களுடைய ஆள் இளமையா இருக்கீங்க, உங்களுடைய வயசு என்னன்னு சொல்லுங்களேன்.
எனக்கு வயசு வந்து பதினாறு.
நாலு வருஷத்துக்கு முன்னாடி கேட்கும் அர்த்தம் சொன்னீங்க.
நான் அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு பேச மாட்டேன், என்னைக்கு ஒரே பேச்சு தான். இனி பத்து வருஷம் வந்து கேட்டாலும் இதுதான் சொல்லுவேன்.
ரொம்ப சந்தோஷம்.
ஒரு காலத்துல தலையை சுத்தி காதை தொட்டு ஸ்கூல்ல சேர்த்தோம். இப்ப ஊரை சுத்தி கடனை வாங்கி ஸ்கூல்ல சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
மனைவியின் பிறந்த நாளை மறக்காம இருக்கிறதுக்கு என்ன வழி?
மவனை ஒரே ஒரு தடவை மறந்து பாருங்க, அதுக்கப்புறம் வாழ்க்கையில மறக்கவே மாட்டீங்க.
ஏங்க அந்த கதவெல்லாம் மூடி விடுங்க, பூனை உள்ள வந்துரும்.
ஒரு தடவை மட்டும் உள்ள வந்து எதையாவது சாப்பிடட்டுமா? திரும்ப வரவே வராது.